ஒரு அடிஷ்னல் இன்புட் நமக்கு இந்த ஸ்கேட்ரோமீட்டர்ல இருந்து கிடைக்கும். அதுல நமக்கு அந்த வட இலங்கை பகுதிகளிலே நிலவும் காற்றின் வேகம் மற்றும் திசை குறித்த தகவல் நமக்கு கிடைக்கிறது. இந்த மாதிரி நிறைய இன்புட்ஸை வச்சுதான் நம்ம ஒரு டெசிஷனுக்கு வர்றது. அதை தவிர முன்பே சொன்ன மாதிரி கடலோரத்துல இருக்கிற எல்லா அப்சர்வேட்டரிஸ்லயும் இப்ப மணிக்கு ஒரு தடவை டேட்டா எடுத்துட்டு இருக்காங்க. அதுல இருந்து கூட ப்ரெஷர் ஃபால், அப்புறம் நிறைய விண்ட் பேட்டர்ன் இதெல்லாம் கண்காணிக்கப்பட்டு வரைபடங்களை வரைந்து அதை வைத்து நாம் ஒரு டெசிஷனுக்கு வரோம். இதுதான் ஸ்கேட்ரோமீட்டர் வின்ஸ். இது போருமா? இப்போது காலை 8:30 மணிலிருந்து இப்போது 3:30 மணி வரைக்கும் காரைக்காலில் மிக கனமழையாக 13 சென்டிமீட்டர் பதிவாயிருக்கு. நாகப்பட்டினத்திலே 11 சென்டிமீட்டர். ஸோ இன்னும் இருக்கு. அப்போ மழை அதிகமாக வாய்ப்பு இருக்கிறது. அடுத்தது 1ஆம் தேதி படிப்படியாக மழை குறையும் வாய்ப்பு அதிகமாக உண்டு. இது தரைக்காற்றுக்கான எச்சரிக்கை வரைபடம். இது நாளைக்கான தரைக்காற்று எச்சரிக்கை வரைபடம்.
டிட்வா புயல் தமிழக பகுதிகளில் கரையை கடக்க வாய்ப்பில்லை என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இது குறித்தான முழு விவரங்களோடு இணைந்திருக்கிறார் செய்தியாளர் மாணிக்கம். மாணிக்கம், விவரங்கள்.
புயல் தமிழ்நாட்டின் பக்கவாட்டிலேயே நகர்ந்து வந்தாலும் கரையை கடப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை என வானிலை ஆய்வு மையத்துடைய தென்மண்டல தலைவர் தற்பொழுது தெரிவித்திருக்கிறார். தென்மண்டல வானிலை ஆய்வு மையத்துடைய தலைவர் அமுதா அவர்கள் தற்பொழுது செய்தியாளர் சந்தித்திருந்தார். அந்த சந்திப்பின் பொழுது புயலுடைய நகர்வு மற்றும் அதனுடைய அடுத்த கட்ட நகர்வுகள் என்னவாக இருக்கும் என்பது குறித்து விளக்கியிருந்தார். அதுல புயலுடைய நகர்வு வேகம் என்பது கடந்த 6 மணி நேரத்துல மணிக்கு 10 கிலோமீட்டர் என்ற வேகத்தில் நகர்ந்து வருவதாகவும், தொடர்ந்து இது நகரக்கூடிய திசை என்பது வடக்கு வடமேற்கு திசையில தமிழ்நாட்டினுடைய வட கடலோர மாவட்டங்களை நோக்கி நகர்ந்து வருவதாகவும் தெரிவித்திருக்கிறார். மேலும் இது நகர்ந்து வரக்கூடிய சூழலில் அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்துக்கு பிறகாக புயல் படிப்படியாக வலுக்குறையக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாகவும், குறிப்பாக மாலை நேரத்துக்கு பிறகாக, நாளை மாலை நேரத்துக்கு பிறகாக புயல் வலுவிழக்கக்கூடிய வாய்ப்பு இருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் புயல் தமிழ்நாட்டுடைய பக்கவாட்டிலேயே வரக்கூடிய சூழலில் அது எந்த இடத்திலும் கரையை கடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என்று தெரிவித்திருக்கிறார். மேலும் இதனுடைய நகர்வு என்பது மேல் நோக்கி இருக்கக்கூடிய சூழலில் அதிகபட்சமாக தமிழ்நாட்டிற்கு 25 கிலோமீட்டர் தொலைவில் புயலுடைய மையப்பகுதி நெருக்கமாக வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து இந்த புயலினுடைய நகர்வுகளை கண்காணித்து வரக்கூடிய சூழலில் கடந்த காலை 8:30 மணியிலிருந்து தற்போது 3:30 மணி வரையிலுமான இந்த நேர கட்டத்துல மட்டும் அதிகபட்சமாக காரைக்காலிலும் நாகப்பட்டினத்திலும் மழைப்பொழிவு ஏற்பட்டிருப்பதாக தெரிவித்திருக்கிறார். காரைக்காலில் 13 சென்டிமீட்டர் அளவிலும் நாகப்பட்டினத்தில் 11 சென்டிமீட்டர் அளவிலும் மழைப்பொழிவு ஏற்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து மழை பெய்யக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாகவும் சென்னைக்கு மழைக்கான வாய்ப்பு மாலை நேரத்திலிருந்து படிப்படியாக அதிகரிக்கும் எனவும் இரவு நேரத்தில் கனமழை பெய்யக்கூடிய வாய்ப்பு இருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். மழை தொடங்கக்கூடியதற்கான நேர வாய்ப்பு கூட தற்போது தெரிவிக்கப்பட்டுவிட்டது. மேலும் ஏற்கனவே கனமழை, மிக கனமழை, அதிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல மழைப்பொழிவு தற்பொழுது தொடங்கும் எனவும் புயலினுடைய மையப்பகுதி கடல்ல இருந்தாலும் கூட புயலினுடைய வெளிப்புற சுற்றுப்பகுதி நிலப்பரப்புக்குள்ளாக தான் இருக்கும் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் இந்த வெளிப்புற சுற்றினால் வரக்கூடிய மழைமேக கூட்டங்கள் நிலப்பரப்புக்குள்ளாக வந்த வண்ணம் இருப்பதாகவும் தற்போதைய சூழலில் வேதாரண்யத்துக்கு 110 கிலோமீட்டர் தொலைவில் புயல் மையம் கொண்டிருப்பதனால் அதனுடைய மையப்பகுதி கடலில் இருந்தாலும் வெளிப்புற சுற்றினால் கிடைக்கக்கூடிய மழைமேக கூட்டங்கள் நாகப்பட்டினம், காரைக்கால் உள்ளிட்ட மாவட்டங்கள் மீது மழைப்பொழிவை ஏற்படுத்தி வருவதாகவும் தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய நாட்களில் மழைப்பொழிவு அதிகரிக்கும் எனவும் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக இன்று பிற்பகலுக்கு பிறகாக மழை ஆங்காங்கே அதிகரிக்க தொடங்கியிருக்கக்கூடிய சூழலில் மாலை நேரத்துக்கு பிறகாக சென்னையில் அதிகரிக்கும் எனவும் இரவு நேரத்தில் கனமழையாக தொடரக்கூடிய வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.